கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரத்துல ஐந்தாவது வசனம் வாசிக்கலாமா? அவள் காலடிகள் மரணத்துக்கு இறங்கும், அவள் நடைகள் பாதாளத்தை பற்றி போகும், பொற்றி போகும். ஆமென், அல்லேலூயா. இது யாரை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறதுங்க? ஏற்கனவே நம்ம மூன்றாவது வசனத்துல பார்த்தோம். அதுல தொடக்கம் தான் தொடர்ந்து வாசிச்சு கொண்டே வருகிறோம் இல்லைங்களா? இது வந்து ஒரு திருச்சபை குறித்து, ஒரு திருச்சபை குறித்து அல்ல, கர்த்தருடைய சத்தியம் இல்லாத திருச்சபைகள் குறித்து பேசப்படுகிற காரியம், முரட்டாட்டமான சத்தியம், கள்ள உபதேசம், இதை பத்தி சொல்லப்படுகிற காரியம் தான் இங்க வாசிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? எப்படி இருக்கும் அந்த திருச்சபையோட காலடிகள் எங்க கொண்டு போயிடும்? மரணத்துக்கு, நடைகள் பாதாளத்துக்கு இல்லைங்களா? சத்தியமே இல்லை திருச்சபையில, பொய்யான சத்தியம் இருக்கு அப்படின்னா எங்கதான் போயிருவாங்க? இவங்க எல்லாம் பாதாளத்துக்கான ஆட்கள் அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம். அப்ப எது எப்படி நம்ம அதை கண்டுகொள்ள முடியும் அப்படின்னா ஆவியானவர் ஒத்தாசையோடு. ஆவியானவர் இல்லையா நிச்சயமா கன்ஃபார்ம் பண்ணுங்க, அந்த திருச்சபை கர்த்தருடைய திருச்சபை கிடையாது. ரொம்ப க நீங்க கட் கட்டாயமா உணர்ந்து கொள்ளலாம். ஆறாவது வசனம் சொல்லுகிறது, நீ ஜீவ மார்க்கத்தை சிந்தித்துக் கொள்ளாதபடிக்கு அவருடைய நடைகள் மாறி மாறி விசாரப்படும், அவைகளை அறிய முடியாது. பாருங்க, இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள் அப்படி மாட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். மாறி மாறி விசாரப்படுமா, ஜீவ மார்க்கத்தை அறிந்து கொள்ள கூடாதபடி. நம்ம இன்னைக்கு போய் சொல்லுவோம், இந்த மாதிரி எல்லாம் இருக்காமே, சத்தியத்துக்கு புறம்பான சபையை நம்ம சபை இருக்கக்கூடாது, ஜீவ மார்க்கத்தை அறிவிக்கிற சபையா இருக்கணுமாமே அப்படின்னு நம்ம சொன்ன உடனே அதுக்கு ஒரு வசனத்தை எடுத்து வச்சு இப்படி அப்படி பேசி விசாரப்படும் நடைகள் என்ன செய்யுங்க, விசாரப்படும். மாத்தி மாத்தி பேசி இருதயத்தை கலக்கி என்ன செஞ்சிருவாங்க, சத்தியத்திலிருந்து திருப்பி விட்டுருவாங்க. இதுதான் இன்னைக்கு உலகத்தில் நடந்துட்டு இருக்கு. அநேக நாட்களாய் அநேக காலங்களாய் தொடர்ந்து இந்த காரியம் நடந்துட்டு இருக்கு. கர்த்தர் காத்திருக்கிறார். வருகை நாட்களே எது அஹ் அதாவது என்ன சொல்லுவாங்க, எது இரும்பு எது வைக்கோல் என்பது வெளிப்படும் இல்லைங்களா? அந்நாட்கள் அது கட்டாயம் வெளிப்பட்டே தீரும் இல்லைங்களா? அதனால அவைகளை அறிய முடியாது அப்படின்னு சாலமோன் சொல்றார். அவைகளை என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது. எது உண்மையான சத்தியமுள்ள சபை என்பதை அறிந்து கொள்வது ரொம்ப கஷ்டமா இருக்கா? மீண்டும் சொல்றேன், நீங்க ஆவியானவர் ஒத்தாசையை தேடுங்க. ஆண்டவரே நான் என்ன செய்வேன் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமாகவே சத்தியமுள்ள திருச்சபையை உங்களுக்கு காண்பிப்பார். அதுல நீங்க வளருவீங்க. வளருகிற விதம் வித்தியாசமா இருக்கும். நீங்க ஊழியம் செய்யத்தக்க அளவுக்கு உங்க வளர்ச்சி உண்டாகும். நீங்க பல காலமா திருச்சபைக்குள்ள உட்கார்ந்துருக்க மாட்டீங்க. ஊழியம் செய்யும் அளவுக்கு நீங்க வளர்ந்து வெளியே வருவீங்க. அதை தான் கர்த்தர் இன்றைக்கு எதிர்பார்க்க. அதனால இன்றைக்கு கர்த்தர் உங்க கூட பேசியிருக்கிறார்.
ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தெய்வமே, இந்த நல்ல வேலைக்கா நன்றி. இந்த நாள்ல பரிசுத்த ஆவியானவர் எங்க கூட பேசியிருக்கீங்கப்பா. சத்தியமுள்ள நல்ல ஜீவ மார்க்கத்தை அறிவிக்கிற திருச்சபைகளை எங்களை கர்த்தர் காண்பித்து தந்திருக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இப்படி ஆளுக இருக்கட்டும். இதை கேட்கிற கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்ததாமே ஆசீர்வதிப்பீராக. கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். சங்கீதம் முப்பது பதினைந்து. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்வில் காணப்படுவது புலம்பலா, கண்ணீரா? கண்ணீரே எனக்கு உணவாயிற்று, எனக்கு வாழ்வாயிற்று என்றும் கதறும் தேவ பிள்ளையே, சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்றும் இயேசு உங்களுக்கு உண்டாக்குவார். செழிப்பான நீரூற்றை உண்டாக்குவார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வனாந்தர பாதைதான் கொடுக்கவில்லையா? பாடைகளை கொடுக்கவில்லையா? கசப்பான மாற்றவில்லையா? செங்கடலை இரண்டாக பிளக்கவில்லையா? இவ்வளவு செய்த தேவன் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கசப்புகளை மதுரமாய் மாற்றப் போகிறார். பாலைவனமான சோலைவனமாக்கப் போகிறார். மாற்றப் போகிறார். அந்த தேவாதி தேவனை நம்பிக்கையோடு பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
கிறிஸ்துவின் பிரியமானவர்களே, நாளுக்கென்று ஜீவ வார்த்தை சங்கீதம் புஸ்தகம் நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் இருபத்தி நான்காவது வசனம். கர்த்தர் பண்ணின அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நாள் சந்தோஷமாய் மாற்றி சமாதானத்தை காணச் செய்கின்ற வாக்கு பண்ணி ஆசீர்வதித்து இருக்கின்றார். அநேகருடைய வாழ்க்கையில் சூழ்நிலைகளின் நிமித்தமாய் எதிர் சூழ்நிலைகளும் கடந்து முடியாத கடினமான பாதைகளின் வழியில் பல கசப்பான அனுபவங்களும் கடந்து சூழ்நிலைகள் மாறிவிடும், பிரச்சனைகள் பாதைகளுக்கு சொல்லி சொல்லுகின்றார், உன் நம்பிக்கை வீண் போகாது, கண்ணீருக்கு என் கிருபை சமாதானம் என்றும் விலகாமல் விசுவாசியுங்கள், சமாதானத்தை பெற்றுக் கொள்வீர்கள். இன்றைக்கு நாம் லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே சகேயு என்ற ஒரு மனுஷனை குறித்து பார்ப்போம். ஆஸ்திகளை உள்ளவன், அந்தஸ்து உள்ளவன், அதிகாரத்தில் உள்ளவனாய் இருந்தவன், சமாதானத்தை இழந்தவனாய், சமுதாயத்தில் என்ற பெயரை பெற்றவனாய் காணப்பட்ட வேளையில் இயேசுவை இயேசுவை சந்தித்தால் தமக்கு நிரந்தர நிம்மதி கிடைத்துவிடும், பாவங்கள் சொற்கள் நீங்கிவிடும் என்ற இயேசுவை காண முற்பட்டான். சகேயுவின் அறிந்த இயேசு வாஞ்சையோடு காத்திருந்த சகேயுவை நோக்கி, சகேயுவே சீக்கிரம் வா என்று அழைக்கிறார். உன் வீட்டில் தங்க சொல்லி, எங்க வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லி சகேயுவின் வீட்டை ஆசீர்வதிக்கின்றார், சமாதானத்தை தருகின்றார் என்று நான் வாசித்தருகின்றேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் சமாதானத்தை எங்கெல்லாம் சந்தித்தீர்கள், காணப்பட்டீர்களோ அங்கெல்லாம் கடந்து வருகின்றார், விடுதலையை தருகின்றார். தங்கி இருந்து சந்தித்து சமாதானத்தினாலே நிரப்பி ஆசீர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், சமாதானத்தை பெற்றுக் கொள்கிறீர்கள். இது கர்த்தர் உண்டு பண்ணின இதனை களிகூர்ந்து மகிழ கடவுள். இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக் கொண்டிருக்கின்ற யாரும் பாவங்களுக்காக மரித்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இன்றைக்கு உங்களை ஒப்புக் கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதி.
ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த நாட்களிலும் இந்த காலை வேளையிலும் உங்களோடு இணைந்திருப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே இப்படியாக உங்களுடைய சமூகத்திலே இந்த நாட்களிலே வருகிறது. இந்த நாளிலும் நாங்கள் வேதத்திலிருந்து பார்க்கக்கூடிய காரியம் எரேமியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினோ இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனம். இன்றைய நாளிலும் பதினேழாம் தேதி புதன்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களில் இப்படியாக சொல்லுகிறது: நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி நாங்கள் உங்கள் பேரில் நான் உங்கள் பேரில் வைத்திருக்கிற நினைவு நினை நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் அவை தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவன் இந்த நாட்களிலே எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற தன்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த நாட்களிலே ஒரு முடிவை இந்த நாட்களிலே வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அல்ல, இந்த நாட்களில் வேலை பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், பொருளாதார காரியங்கள், இவைகளை குறித்து இந்த நாட்களிலே யார் நமக்கு உதவி செய்வார்கள், யார் நம்முடைய தேவைகளை சந்திப்பார்கள், யார் நம்முடைய குடும்பத்தினுடைய தேவைகளை இந்த நாட்களிலே அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லி இந்த நாட்களிலே கலக்கத்தோடு இருக்கிற என் அன்பு சகோதர, என் அன்பு சகோதரிகளே, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை இந்த இடத்திலே உங்களிடத்திலே அபரீத விதமாக இந்த நாட்களிலே செயல்படுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த நாட்களிலே சொல்லுகிறார், நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு நான் கொடுப்பேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே ஒரு வாக்குத்தத்தத்தை, ஒரு உறுதியான வாக்குத்தத்தத்தை இந்த நாட்களிலே நமக்கு கொடுக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே கடந்து செல்லுகிற வழியிலே வாழ்ந்த காலத்திலே அவர் பூமியை விட்டு கடந்து செல்வதற்கு முன்பாக அவர் சொன்னார், இந்த நாட்களிலே நான் உங்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று சொல்லி, அந்த நித்திய ஜீவனை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாகத்தான் இன்றைக்கு ஒரு எதிர்பார்ப்போடு இந்த நாட்களிலே ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இந்த நாட்களிலே அவரை தேடி இந்த நாட்களை நாடிக்கொண்டிருக்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, ஆனாலும் இந்த பூமியிலே இந்த நாட்களை நாங்கள் வாழுகிற வாழ்க்கையிலே நமக்கு நம்முடைய எதிர்பார்ப்புகள் அநேகமாக இந்த நாட்களிலே இருக்கிறது. இந்த பூமியிலே வாழ்கிற காலங்களிலே நம்முடைய பொருளாதார தேவைகள் அல்லது இந்த நாட்களிலே வேறு காரியங்கள், குடும்ப தேவைகள், பிள்ளைகளுடைய தேவைகள், இதை குறித்து இந்த நாட்களை நாங்கள் கவலையோடு துன்பத்தோடு இந்த நாட்களிலே இருக்கலாம். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த நாட்களிலே நாங்கள் இருந்தாலும் இந்த நாட்களிலே தேவன் நாங்கள் எதிர்பார்க்கிற முடிவை எங்களுக்கு கொடுப்பார் என்று சொல்லி இந்த நாட்களை பார்க்கணும். ஏனென்றால் அந்த வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அந்த முடிவை கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் அங்கே நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் இந்த நாட்களிலே சொல்லுகிறார். தேவன் நம் பேரில் இந்த நாட்களை வைத்திருக்கிற நினைவுகள், நம்மேலே இந்த நாட்களை வைத்திருக்கிற நினைவுகளை தேவன் அறிந்தவராய் இருக்கிறார். அந்த நினைவுகள் சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகள் என்பதை அங்கே இந்த நாட்களிலே காணக்கூடியதாக இருக்கிறது. அப்ப தேவன் கொடுக்க போற ஒரு காரியம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சமாதானத்தை, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திருப்தியை, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ரட்சிப்பை, உங்களுடைய வாழ்க்கையில இந்த நாட்களில் ஒரு விடுதலையை இந்த நாட்களிலே கொண்டு வரும் என்பதை இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே எனக்கு அருமையான அன்பு பிள்ளைகளே, அவருடைய அந்த காரியத்திற்காக இந்த நாட்களிலே நாங்கள் காத்திருக்க வேண்டும். நம்முடைய எதிர்பார்ப்பு, ஆண்டவர் நமக்கு ஒரு அற்புதத்தை செய்வார், ஒரு அதிசயத்தை செய்வார், நமக்கு விடுதலை தருவார், நமக்கு ரட்சிப்பை தருவார் என்று சொல்லி இந்த நாட்களிலே நம்முடைய எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரியே, உன்னை நோயிலிருந்து விடுதலை செய்து அந் உன்னை இந்த நாட்களிலே ரட்சிக்கும்படியாக அவருடைய கரம் இந்த நாட்களிலே உன்மேலும் உன்னுடைய பிள்ளைகள் மேல் நீட்டப்பட்டிருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளில் பாருங்கள், நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய உபத்திரவங்கள், நம்முடைய நெருக்கங்களிலே இருந்த இந்த நாட்களிலே அவருடைய கரம் இந்த நாட்களிலே நீட்டப்பட்டிருக்கிறதை நாங்கள் காண்கிறோம். அதனாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய பலத்த கரத்துக்குள்ள இந்த நாட்களிலே அமைந்திருங்கள். அங்கே இந்த நாட்களிலே தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை தேவன் உங்களுக்கு கொடுப்பார், அது இப்பொழுதே கொடுப்பார் என்று சொல்லி இந்த நாட்களை நாங்கள் விசுவாசிப்போமா? விசுவாசிக்கிறவன் இந்த நாட்களை பதினாறு சொன்ன வார்த்தையின்படி விசுவாசத்திலே நாங்கள் உறுதியா இருந்து தேவன் நாங்கள் எதிர்பார்க்கும் முடிவை இந்த நாட்களிலே அங்கே அவரிடத்திலே பெற்றுக் கொள்ளும்படியாக காத்திருப்போம். அன்பு பிள்ளைகளே, காத்திருக்கிற வேளையிலே தேவன் அந்த காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார். அதனாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாட்களில் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அவரை நேசியுங்கள், அவரிடத்திலே வாருங்கள், அவரை இரட்சகராக இந்த நாட்களிலே ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது இந்த நாட்களிலே அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். இன்றைக்கு நாங்கள் மனுஷனை நம்பி நம்பியே இந்த நாட்களை, நம்முடைய காலங்களை இந்த நாட்களை வீணாக்கி கொண்டிருக்கிறோம். மனுஷனிடத்திலே இருந்து எந்த காரியம் இந்த நாட்களிலே வராது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலே தான் நமக்கு அந்த ஒத்தாசை வரும். அப்படியானால் அவரை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிற வேளையிலே, அவரை நாங்கள் அறிந்து கொள்ளுகிற வேளையிலே அவர் நம்முடைய வாழ்க்கையிலே திருப்பத்தை கொண்டு வருவார். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.